Six hundred.
Hello friends, சாஸ்திரமம் சமையல். நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டிருக்கிறோம். இது எப்படி போடுறது என்னன்னு நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன், வாங்க.
டேய் டேய் டேய், இருக்குடா, இவ்வளோ லேட் பண்ணினா என்னடா பண்றது?
எல்லாம் ஃபுல்லாக மேலே வந்துருச்சு. இதை நீங்கள் வந்து ஃபுல் வீடியோ நம்ம ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு வந்து ஊறுகாய் போட முடியும். நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் இந்த ஊறுகாயை பாருங்கள்.
நெல்லிக்காய்க்கு ஒரு கிலோ எலுமிச்சம்பழம் போடணும். போட்டு நல்லா நெல்லிக்காய் ஸ்டார்ட் பண்ணலாம் ஊறுகாய் அப்படின்னு. இதை நல்லா தொடச்சிட்டு உங்களுக்கு கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன்.
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம நெல்லிக்காய் ஊறுகாய் போடுறதுக்காக நல்லா ஒரு ஒன்றரை கிலோ நெல்லிக்காவை கட் பண்ணி வச்சுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு பத்து எலுமிச்சம்பழம் வரும். நம்ம சாறு ஒரு பவுல் ஃபுல்லாக எடுத்து வச்சுக்கணும். இப்போ இந்த பதினஞ்சு எலுமிச்சம்பழத்தை நான் எடுத்து வச்சுருக்கேன். நம்ம சாறாக புழிஞ்சுக்கலாம். ஒன்றரை கிலோ நம்ம போடுறோம் நெல்லிக்காய். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கொஞ்சமாக உப்பு போட்டுக்கலாம். எலுமிச்சம்பழம் சாறு விடுறப்ப வெறும் சாறை விட்டோம்னா கடுத்துக்கும். அதுக்காக நம்ம வந்து இதை கட் பண்ணிவிட்டு நம்ம ஒன்று ஒன்றா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்ம நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். கால் லிட்டர் போட்டுக்கலாம். அது நாட்டுக்கடுகு. இப்போ நம்ம நெல்லிக்காயை போட்டுக்கலாம். ஒன்றரை கிலோ நெல்லிக்காய் போட்டிருக்கிறேன். ஆல்ரெடி நம்ம சேனலில் ஒரு கிலோ நெல்லிக்காய் அளவு நான் போட்டு உங்களுக்கு ஊறுகாய் போட்டு காமிச்சிருக்கேன். இது ஒன்றரை கிலோ. இதை வந்து நல்லா கொஞ்சம் நாலு அஞ்சு ட்ரிப்பு கிளறி கொடுத்துக்கலாம். சட்டுன்னு நீர் இருக்கிறதுனால இது வணங்கிடும். கொஞ்சம் மஞ்சள் பொடி இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். அது நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரலும் கிளறி கொடுத்துக்கணும். எண்ணெய் வந்து நம்ம தேவைக்கேற்ப தான் ஊற்றிக்கலாம். இன்னும் கூட கம்மியாக ஊற்றிக்கலாம். நான் கால் லிட்ரு ஊற்றிருக்கேன்னா நீங்கள் நூற்றம்பது கூட ஊற்றிக்கலாம். அது எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக ஊற்றினா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு கூட கொஞ்சம் நாளைக்கு வரும்னு வச்சுக்கோங்களேன். அவ்வளோதான் வித்தியாசம். எண்ணெயிலேயே வெந்துக்குச்சு. இது ஒன் இயர் ஆனாலும் இது கெட்டு போகாது, இதுக்கு நான் கேரண்டி. ஓகேங்களா? ஆனால் நம்ம ஜாடியில் எண்ணெய் மேலே மிதக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய். வணக்கமாக கிளறி கொடுத்துக்கலாம். எண்ணெயிலேயே வெந்துக்குச்சு நெல்லிக்காய். மஞ்சள் பொடி, பெருங்காய பொடி, மிளகாய் பொடி எல்லாம் போட்டிருக்கேன். மிளகாய் பொடி நூறு கிராம். உங்களுக்கு காரம் இன்னும் கம்மியாக வேணுன்னா நீங்கள் கம்மியாக போட்டுக்கோங்க. எழுபத்தஞ்சி கிராம் கூட போட்டுக்கலாம். போட்டு இதை எண்ணெயில் நல்லா கிளறி கொடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு கிளறி கொடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் சாறு விட்டுக்கிறோம்.
அதுலேயே கொஞ்சம் உப்பு போட்டு தான் நம்ம பண்ணியிருக்கிறோம். ஸ்டார்டிங்கில் பார்த்தவங்களுக்கு தெரியும். நூறு உப்பு நான் உங்கள்கிட்ட சொல்லியிருக்கேங்க. உங்களுக்கு கூட குறைய பார்த்து போட்டுக்கோங்க. பொடி பண்ணிட்டு வந்துடுவோம். இதை கொடுத்து கிளறி கொடுத்து ஊறுகாய் நல்லா பதமாக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம வெந்தயம் கடுகு வறுத்த பவுட்ரு போட்டுக்கிறோம். அளவுல நம்ம கரெக்டாக போட்டுட்டோம் அப்படின்னா நம்மளும் வீட்லேயே நெல்லிக்காய் ஊறுகாய் செய்யலாங்க. ஆஃப் அன் ஹவரில் நம்ம கட் பண்ணிட்டா இதுக்கு பதினஞ்சு நிமிஷம் தாங்க. இப்போ பார்த்தீங்களா நீங்கள் ஸ்டெப்பெல்லாம் சூப்பராக போட்டு முடிச்சிடலாம் வீட்லேயே. நம்ம கடையிலெல்லாம் வாங்கினோம் வினிகர் போட்டிருப்பாங்க ரொம்ப நாளைக்கு இருக்கணும்னு. நம்ம வீட்டிலேயே எப்படி டெக்னிக்காக நம்ம ஈஸியாக ரொம்ப நாளைக்கு வர்ற மாதிரி போடலாம் அப்படிங்கிறத பார்த்தோம் இல்லைங்களா அந்த வீடியோவில் பாருங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you. போட்டுட்டோம் அப்படிங்கிறதுக்கு பார்த்தீங்களா நம்ம போட்ட கால் லிட்ரு எண்ணெய் நல்லா என்ன பாருங்கள் கசிஞ்சு கசிஞ்சு மேலே வருது. இப்போ வந்து இந்த ஸ்டேஜ் தான் நம்ம ஃபினிஷிங் ஸ்டேஜ். இது நல்லா ஆற வச்சு நம்ம பாட்டிலில் ஸ்டோர் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா ஒன் இயர் வருங்க இந்த நெல்லிக்காய் ஊறுகாய். பாருங்கள் எண்ணெயெல்லாம் நான் போட்ட எண்ணெயெல்லாம் கசிஞ்சு கசிஞ்சு மேலே வந்துருச்சு பார்த்தீங்களா. இது நம்ம பாட்டிலில் போட்டோம்னா மேலே மிதந்துக்கிட்டு வந்துடும், அப்படியே இருக்கும். நெல்லிக்காய் ஊறுகாய் நம்ம சேனலில் நான் ஏற்கனவே ஆல்ரெடி நெல்லிக்காய் ஊறுகாய் போட்டிருக்கிறேன். ஊறுகாய் போட்டிருந்தேன் பாருங்கள். இந்த அளவுக்கு எண்ணெய் இருக்கும் பாருங்கள். இப்போ ஃபோர் மந்த்துக்கு மேலே இருக்கும், அப்படியே இருக்குது ஊறுகாய். உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள் அப்படியே இருக்குது ஊறுகாய், சூப்பராக இருக்குது, கொஞ்சம் கூட கெட்டு போகாமல். அதனால தான் நான் இப்போ போட்டேன். இந்த ஊறுகாய் பார்த்திங்கன்னா நெல்லிக்காய் ஊறுகாய் தான். ஒரு ஃபோர் மந்த்துக்கு முன்னாடி நான் போட்டிருப்பேன், ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன், நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது நம்ம இப்போ போட்ட ஊறுகாய் இது பாருங்கள், சூப்பராக இருக்கும் ஊறுகாய்.